வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Patel Engineering 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய பிஸ்னஸை பார்க்கும்போது இன்ஜினியரிங் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் இவங்களுடைய கோர் பிஸ்னஸ். அதில் இவங்க எக்ஸ்பர்டைஸாக இருக்கிறது hydro power, underground works, transportation. அவங்களுடைய ரியாலிட்டி பிஸ்னஸில் வந்து infrastructure, urban infrastructure, irrigation and water supply, then asset ஓனர்ஷிப்ங்கிறதுல வந்து ரோடு இருக்குது. ஸோ இப்போ இது இவங்களுடைய எக்ஸ்பர்டைஸ். டனல் இவங்க பண்ணுறாங்கிறதும் நம்மளால் இவங்களோட இதில் பார்க்க முடிஞ்சது. இவங்களுடைய மேஜர் கிளைண்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது NHPC, NAI, municipal corporation, Bombay, CVPP, IRCON இருக்காங்க, ஹிமாச்சல் பிரதேஷ் அவங்களுடைய கவர்மெண்ட்டோடது இருக்குது. தென் SJVN, ரயில் விகாஸ், RVNL, நம்ம தமிழ்நாடு இருக்குது, தமிழ்நாடு EB இருக்குது. இந்த மாதிரி இவங்களுடைய கிளைண்ட்ஸ் இருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அண்ட் ஃபார்வர்ட் லுக்கிங் பார்ப்போம். இவங்களுடைய ஆர்டர் புக் நம்ம பார்க்கும்போது ஆர்டர் புக் வந்து இப்போ இருக்கக்கூடியதில், அதாவது டிசம்பர் மாதத்தோட கம்ப்ளீட் ஆகும்போது இவங்களுடைய ஆர்டர் புக்கு 16,396 கோடி ரூபாய்க்கு இருக்குது. சப்சிக்வெண்ட் இதில் வந்து மேஜர் போர்ஷன் வந்து ஹைட்ரோ POWER அண்ட் இரிகேஷன்ஸில் தான் இவங்களோட இது இருக்குது. அதுக்கப்புறம் டனல் ரெண்டாவதாக இருக்கும்போது டனல் இவங்களோட இதில் இருக்குது. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு வந்து என்ன ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த தடவை பட்ஜெட் அலோகேஷனில் 11,21,000 இல்லை 11.21 லட்சம் கோடி ரூபாய் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக ப்ராஜெக்ட்ஸுக்காக அவங்க ஒதுக்கி இருக்கிறாங்க. ஸோ இப்போ இதில் வந்து இவங்க எவ்வளோ தூரம் இவங்க வந்து ஆர்டர் பிட் பண்ணி எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் இவங்களுடைய சேலஞ்ச். ஸோ இப்போ இவங்களுக்கு ஸ்கோப் நிறைய இருக்குது. எவ்வளோ தூரம் இவங்களால கேப்சர் பண்ண முடியுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவங்களுடைய வேல்யூஷன் அண்ட் பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டாக 66ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 39 ரூபா 26 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனோட பி ஜோனை பொறுத்த வரைக்கும் இவங்க பை ஜோன் அப்படிங்கிற லெவலில் இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபண்டமெண்டலை பார்க்கும்போது appropriate level of liquidity position maintain பண்ணுறாங்க. Return on capital employed moderately high இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட் லெவலில் இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு, 0.1% எரர்ல. தென் பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கு இருக்கு. அதே சமயத்தில் நம்ம இங்கே வந்து ஒரு புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம், இவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கம்பெனிங்கிறதுனால இவங்களுடைய ஆர்டர் ஃப்ளோ வந்து ஃபில் ஆகிக்கிட்டே இருக்கும்போது மாத்திரம்தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அப்புறம் ஒரு பர்டிகுலர் டேர்ம்ல வந்து இவங்களுடைய ஆர்டர் எக்ஸிஸ்டிங் ப்ராஜெக்ட்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் ஆர்டர் வேல்யூ கம்மியாகும் போது இது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த ரிஸ்க்கை நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
பீட்டா ஸ்கோர் 1.37ங்கும் போது நமக்கு வந்து ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே பை சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய 2024 பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது பேலன்ஸ் ஷீட்ல டோட்டல் அசெட் 2.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 9.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பிஎன்எல்ல பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 58.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 7.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது மாடரேட்டுன்னு நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 3.4 அப்படின்னு சொல்லிட்டு 2024ல இருக்கு. இது 3 வருஷமா நம்ம பார்க்கும்போது ஒரு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்டா இவங்களுக்கு ஃபோர்த் கமிங் இயர்ல சேலஞ்சுங்கிறது 3.4 பிரேக் பண்ணி போகும்போது இது வந்து மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ கரண்ட் இயர்ல இவங்க என்ன பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு குவார்டர்லி ரிசல்ட் பார்க்கணும். தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 18.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ குவார்டர்லி ரெவென்யூ 17.6% இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். Q to கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்துல இவங்களுடைய நெட் ப்ராஃபிட்டும் ஒரு 8 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 10 பைசா கூடி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க முடியுது. இப்ப இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் என்னவா இருக்கு அப்படிங்கும் போது 4.2 இருக்கு. இது இந்த 3 குவார்டரா இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இவன் என்ன பண்றான், மார்ச் மாசம் வரைக்கும் ஒரு இன்க்ரீஸ் ஆயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபிளாட் ஆயிட்டு இவன் வந்து திருப்பி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இதை நான் சூஸ் பண்ணும்போது, நான் ஃபில்டர் பண்ணும்போது எனக்கு வந்து முக்கியமா இதுல நான் ஃபோக்கஸ் பண்ணினது வந்து எஃப்ஐஎஸோட பையிங், அதை பேஸ் பண்ணி தான் நான் ஃபில்டர் பண்ணினேன். எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 4.74 இருக்கு. இப்போ இந்த குவார்ட்டருக்கு இவங்க என்ன சேஞ்சஸ் எடுத்திருக்கிறாங்கன்னு பார்ப்போம். எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.13% குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 1.65% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இது இன்க்ரீஸ் பண்ணினதுக்கு பிறகுதான் 4.65 இவங்களுக்கு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல முக்கியமாக கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 43.2, ஃபேர் பிரைஸ் நம்மளை பொறுத்த வரைக்கும் 64ன்னு இருக்கு. கரண்ட் பிரைஸ் 39 இருக்கு. Fair price current price ratio 0.6 இருக்கு. இது ஒரு அட்வான்டேஜ் தான். இவங்களுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ் 2.6 இருக்கு. அதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 0.9. இபிஎஸ் உடைய டிடிஎம் 4.3 இருக்கு. அதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 1.1. இப்போ இந்த இடத்துல நம்மளோட இன்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 1.7, ஆனால் நமக்கு ஆவரேஜ் கிடைக்கிறது 1.1. அதே சமயத்தில் குமுலேட்டிவ் இபிஎஸ் உடைய ஆவரேஜும் 0.9 இருக்கு. ஸோ இப்போ 0.9ல இருந்து 1.1ங்கிற ரேஞ்சில் நமக்கு வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கிடைக்குது நெக்ஸ்ட் குவார்டருக்கு. இது எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால இது இனிஷியலாக ஒரு கரெக்ஷன் லீடு எடுத்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா இவங்க பாசிட்டிவாக கொடுத்துட்டாங்க, பெர்ஃபார்மன்சஸ் அவுட் பெர்ஃபார்மன்சஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இது அடுத்த கட்டத்துக்கு ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இல்லை இப்போ வந்து இவங்களோட இது வந்து நார்மலாக பார்க்கும்போது Q3ல வந்து 1ன்னு இருக்கு. ஸோ இப்போ அதை ஒட்டியே இவங்க இருக்கிறதுனால ஒரு சைடு வேஸே போயிட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டு Q3யை காட்டிலும் கூட Q4ஐ காட்டிலும் கூட கொடுப்பாங்கங்கிற மாதிரி ஸ்கோப் இருந்துச்சுன்னா இது வந்து மேலே எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எனவே இப்போ இவங்க வந்து புல்லிஷ் ட்ரெண்ட்ல இல்லை இப்போ வரைக்கும். இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய இந்த ப்ரொஜெக்ஷன், இபிஎஸ் உடைய டிடிஎம்ல ஆவரேஜ் ப்ரொஜெக்ஷன்ஸ் நம்ம எடுத்து வச்சு பார்க்கும்போது இவங்க புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள வராங்க அப்படின்னு சொன்னால் 78 உடைச்சு 89 உடைச்சு மேலே ஏறும்போது 104, 124 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் இவங்களுக்கு ஸ்கோப் இருக்கு. அதே சமயத்துல இவங்க பெரிஷ் ட்ரெண்ட்ல இருக்காங்களான்னா பெரிஷ் ட்ரெண்ட்ல இருக்கிறாங்க. இப்ப பெரிஷ் ட்ரெண்ட்ல இவங்க 37ல சப்போர்ட் எடுக்கணும், இல்லாட்டி 39 37ல சப்போர்ட் எடுக்கணும். அதை உடச்சி இவங்க கீழே இறங்கினாங்கன்னா 21 to 24 அந்த ரேஞ்சுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நான் சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறேன். சார்ட்ல நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க S3ல இருந்து R1 வரைக்குமான ரேஞ்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆனால் நார்மல் பிஹேவியர் என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னாக்க ப்ரீவியஸ் ஹையில இருந்து ஒரு ஸ்டெப் அப் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதிரி புதிரியா இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா செகண்ட் ஸ்டெப் வரைக்கும் போகலாம். ஆனால் நான் வந்து இப்போ செகண்ட் ஸ்டெப் வரைக்கும் நான் எக்ஸ்ட்ராவா மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன். இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் அவுட் பெர்ஃபார்மாக இருந்தால் அவ்வளோ தூரத்துக்கு போகலாம். அப்படி இல்லைனாக்க ஏற்கனவே இருந்ததை காட்டிலும் ஒரு ஸ்டெப் அப்பு தான் நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ நம்ம S3ல இருந்து R1 வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரைஸோட ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்க்கலாம். S3 9ல இருந்து 10, S2 28ல இருந்து 31, S2 S3 mid point 17 to 21, S1 67ல இருந்து 71, S1 S2 mid point 45ல இருந்து 48. இப்போ நம்ம பிரேக் பாயிண்ட் ஜோனுக்குள்ள வரும்போது பிரேக் பாயிண்ட் ஜோன் 96ல இருந்து 179, அதுல பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம் ரேஞ்சு 96ல இருந்து 99, பிரேக் பாயிண்ட்டுடைய ரேஞ்சு 129ல இருந்து 135, பிரேக் பாயிண்ட்டுடைய டாப் ரேஞ்சு 171ல இருந்து 179. இதை கடந்து போனாங்கன்னா R1 222ல இருந்து 231. இப்போ இவங்களுடைய பிஹேவியர் நம்ம பார்க்கும்போது ப்ரீவியஸாக 2024ல S1ஓட ரேஞ்சோட இவன் இப்போ திரும்பி சப்போர்ட் எடுத்துட்டு இருக்கிறான். S1 S2 அதோட மிட் பாயிண்ட்டை கீழே உடச்சிட்டு S2 நோக்கி வந்துட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இது வந்து S2ல சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் வந்து S2 S3யோட அந்த மிட் பாயிண்ட்ல இந்த லெவல்லையா சப்போர்ட் எடுக்கணும். மோஸ்ட்லி S2ஓட சப்போர்ட் எடுக்குதான்னு பார்க்கணும். இவனுடைய சப்சிக்வெண்ட் குவார்டருடைய ரிசல்ட்டு நல்ல பாசிட்டிவான அவுட் பெர்ஃபார்ம் வந்ததுனாக்க S1லேருந்து ஒரு ஸ்டெப் அப் மேலே அப்படின்னு சொன்னால் பிபி வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். 129லேருந்து 135. அவுட் பெர்ஃபார்ம் சூப்பர் டூப்பராக இருந்தது அப்படின்னு சொன்னால் R1 வரைக்கும் போகலாம். நார்மல் கண்டிஷன்ஸ்ல ஒரு ஸ்டெப் அப் அப்படின்னு சொன்னால் பிபி ரேஞ்சு 129லேருந்து 135 அப்படிங்கிறதுல நடுவுலயே இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை சொதப்ப ஆரம்பிச்சிருச்சுன்னா பிபி பாட்டமோடைய திரும்பினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலில் நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.